கொடூர அரக்கியாகினும் பெண்தானே என்று எண்ணித் தயங்கினான் ராமன்.
வணக்கம் நண்பர்களே. சென்ற பாடலில் அந்த தாடகை அசுரி எப்பேற்பட்ட கோபத்தோடு நின்றாள்னு பார்த்தோம். மேகங்கள் அத்தனையும் சிதறிப் போகும்படி விழித்தாளாம். பெரிய மலைகளே நொறுங்கும்படி உதைத்தாளாம். சந்திரனின் ஒரு கூறு போல பற்களை நரன்றன்னு கடித்து சூலத்தை ஏந்தி கொண்டு உங்கள் மார்பிலே பாய்ச்சுவேன் சீறினாள்னு கம்பர் வர்ணித்திருப்பார். அவளுடைய பயங்கரமான ரூபத்தையும் ஆக்ரோஷத்தையும் பார்த்தா எப்பேற்பட்ட வீரனும் கொஞ்சம் ஆடிப் போவான். ஆனா இங்கே நடந்தது என்ன தெரியுமா? அங்கே அவளுக்கு எதிரே நின்றிருந்த நம் ராமபிரானின் மனசுல ஒரு பெரிய தர்ம சங்கடம் வந்துடுச்சு. அதத்தான் இந்த பாட்டுல கம்பர் அற்புதமா சொல்ல போறாரு.
அண்ணல் முனிவற்கு அது கருத்து எனினும் ஆவி உண் என வடிக் கணை தொடுக்கிலன் உயிர்க்கே துண்ணெனும் வினைத் தொழில் தொடங்கியுள்ளேனும் பெண் என மனத்திடை பெருந்தகை நினைந்தான்.
சரி, தாடகை இவ்வளவு கோபமா கொடூரமா நிக்கிறா. அவளை வதம் செய்யணும்னு அவளை கொல்லணும்னு தான் அந்த அண்ணல், அதாவது பெருமைக்குரிய விசுவாமித்திர முனிவரின் எண்ணம். ஏன்னா அவளால தானே இத்தனை காலம் அந்த இடத்துல முனிவர்களும் மக்களும் நிம்மதியா வாழ முடியலை. அவளை அழிச்சாதான் அந்த இடத்துக்கு சாந்தி வரும். முனிவர் மனசுல இதுதான் நோக்கம். ஆனா ராமன் என்ன பண்ணான் தெரியுமா? அவளோட உயிரை நீ குடி அப்படின்னு சொல்லி தன்னுடைய கூர்மையான அம்பை எடுத்து வில்லிலே தொடுக்கவே இல்லை. சரி, இந்த பெண்ணை நான் எப்படி கொல்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அம்பை எடுக்காம அப்படியே நின்னுக்கிட்டு இருக்கான். என்ன ஒரு அறம்! அடடா, இவள் யாரு? இவள் செஞ்சிட்டு இருக்கிற வேலைகள் என்ன? உயிர்கள் எல்லாமே நடுங்கி பயப்படுற அளவுக்கு கொடூரமான வேலைகளை, கெட்ட காரியங்களை, கொடுமைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்றவள். எத்தனையோ ரிஷிகளையும் மக்களையும் விலங்குகளையும் கொன்னு குவிச்சவள். அப்படிப்பட்டவள் தான் இவள். இருந்தாலும் ராமன் ஒரு கணம் தயங்கினான். ஏன் தயங்கினான்? அந்த பெருந்தகை, அதாவது இந்த புண்ணிய புருஷன் அந்த ராமன் தன் மனசுக்குள்ள ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் யோசிச்சான். இவள் ஒரு பெண்ணாச்சே, ஒரு பெண்ணை எப்படி கொல்றது? அது தர்மமா நீதிதானா அப்படின்னு மனசுக்குள்ளேயே ஒரு பெரிய தர்ம சங்கடத்தோடு தயங்கிக் கொண்டு நின்றானாம். கம்பர் ஒரு சின்ன வார்த்தையில பெண் என மனத்திடை பெருந்தகை நினைந்தான் அப்படின்னு முடிச்சிருப்பாரு. ஆனா அதுக்குள்ள எப்பேற்பட்ட அறம், எப்பேற்பட்ட நீதி, எப்பேற்பட்ட பெருந்தன்மை அடங்கி இருக்கு பாருங்க. அந்த கொடூரமான அரக்கிக்குள்ளேயும் ஒரு பெண்ணை பார்த்தான் ராமன். அதனாலதான் ராமன் ராமன் ஆனான். இவ்வளவு கொடூரமானவளையும் ஒரு பெண்ணா நினைச்சு தயங்கிய ராமனை பார்த்து விசுவாமித்திரர் என்ன நினைக்க போறாரு, என்ன சொல்ல போறாரு? அடுத்த பாடல்ல பார்ப்போம் நண்பர்களே.